எனக்கு ஒன்றும் இல்லை எனக்கு இந்த ஊராட்சி ஆட்சியெல்லாம் எனக்கு வந்து இது இல்லை நாங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் ஊராட்சி ஆட்சியர் உள்ளாட்சியெலாம் இருக்காது அது செய்ய மாட்டேன் எம்ஜிஆர் செய்யல எனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது நான் பார்க்குறேன் நான் அங்கே இருந்து வளர்ந்து வந்ததுனால என் மக்களை வந்து ஓர்மைப்படுத்த விடாமல் சிற்றூர்களில் சாதிய வன்மத்தை ஏற்படுத்தி அதை பிளந்து பிரித்து போட்டு ஒரு தாய் பிள்ளைகளாக வாழுகிற சமூகங்களை கூறு போடுறதுல இது ஒரு பெரிய பங்கு வகுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் நானே வேறு வரைக்கும் தண்ணி போது அங்கே ஒரு வேலைக்காரன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான் நல்லாட்சி கொடுக்கும்போது அங்கே இதுக்கு ஒரு உள்ளாட்சி மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியரில் என்ன பண்ணுறாரு நான் ஒரு நலத்திட்டம் போடுறேன்னா அதை செயல்படுத்துறதுக்கு தானே அந்த மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் வச்சுருக்கேன் இவ்வளோ அதிகாரி இருக்கேன் அப்புறம் அங்கே கவுன்சிலராக இருக்கேன் என்ன அப்படியே கரப்படியாத கை காந்தியின் வாரிசுகளா இல்லை காமராஜின் பேரங்களா சொல்லுங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் சொல்லுங்கள் தம்பி என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள் அதை விட வேலை என்ன வருது நான் வந்த வந்தபோது பார்க்காம இருக்க சொல்லுங்க பாப்போம் பார்க்காம இருக்க சொல்லுங்க எட்டு அமைச்சரை வச்சு இவ்வளவு பெரிய நாடு அன்னைக்கு பிரிக்கப்படாத அந்த சேர்த்து ஆண்டார்ல காமராஜர் எட்டே அமைச்சர் தானே அவர் காலத்துல தான் அரை இந்த நாடு வளர்ந்துருக்கு அவர் ஒன்பது ஆண்டு காலத்துல வளர்த்தெடுத்தத மீதி அறுபது ஆண்டுகள் அவர் வளர்த்துருக்காங்களான்னு மட்டும் ஒரு ஒரு சான்று சொல்லுங்க அவர் கட்டியதான் பள்ளிக்கூடம் அவர் கட்டினதான் அணை அவர் போட்டதான் சாலை அவர் கொண்டு வந்ததான் தொழிற்சாலை ஏதாவது இருக்கா அவர் பல அணைகளை கட்டினாங்க நீங்க பல துணைகளை கட்டினீங்க வேற என்ன பண்ணீங்க மாதாவரத்தில் ஒரு பால் பண்ணையை கொண்டு வந்தாரு ஒரு பால் பண்ணை தொழிற்ச பால் பண்ணை தயாரிக்கு கொண்டு வந்தாரு நான் அதை அரசு பணியா மாத்துவேன்னு சிரிக்கிறீங்க அவர் கொண்டு வரும்போது அந்த பண்ணையில் வேலை செஞ்சவங்களா யாரு அது அரசு பண்ணி தானே ஏன் மூணு ஆவின் பால் விற்கிற ஆ எங்க மாட்டு பால் விற்கிறீங்கள மாடங்க பதில் வச்சிருக்கீங்கள ரேஷன்ல அரிசி போடுவியா விவசாயம் எங்க எங்க இருந்து அரிசி வருதுன்னு கேளுங்க என்ன கேள்வி கேக்குறீங்கல ரேஷன்ல அரிசி போடுறீங்களா அந்த அரிசி எங்க இருந்து வருதுன்னு கேளுங்க கொள்மு நீங்க சாராய போத்தல்களை இந்த டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்கிற குடோன் எப்படி சிற்றூர்களை விளைய வைக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள் செய்ய இருக்கிற அத்தியாவசிய உணவுப் பொருளை வாங்கி சேமிப்பு கிடங்கள் வைக்க நீங்க எத்தனை சேமிப்பு கிடங்கள் வச்சிருக்க நீங்க பாக்கற இல்லளே, தெருவுல போட்டு அப்படியே மேல தார்பாயை போட்டு மூடி, மழை வெஞ்சவன முளைச்சி नाशமாகறதை நீங்க பாக்கற இல்லளே. அப்ப உலகத்துக்கு சோர்போட உலவகுடியின் மதிப்புக்கு நீ உழைப்புக்கு நீ இவ்வளவு தான் மதிப்பு கொடுக்குற அப்புறம் கட்டாச்சே வருதா அது வந்து அந்த நூல் விலையேற்றம் மின்சாரம் மின்சாரம் அதுவாகவே சொல்லணும் இப்போ ஈரோடு திருப்பூர் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுது இல்லை சிறு குறு தொழில் எல்லாமே காரணம் அந்த சொத்து வரியும் மின்கட்டண உயர்வும் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது மின்கட்டண உயர்வு நெசவு உங்களுக்கு தெரியும் விஷயம் தெரியல எவ்வளோ பாதிக்கப்படுது அது நூல் விலை அந்த மூடப்பொருளின் விலையேற்றம் பெரிய அளவுக்கு பாதிக்குது இந்த பட்டாசுல வந்து நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற இருக்குது பாதுகாப்பாக இருக்கணும் இன்னும் ஆரம்ப சுகாதார இல்லம் ஒரு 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 வெடித்த உடனே உடனே எடுத்துகிட்டு போய் ஒரு மருத்துவம் செய்யறதுக்கான மருத்துவ வசதியும் முதல்ல இல்லை நீங்கள் பார்க்குறீங்க அது ஒரு பாதுகாப்பான இதை வந்து இவ்வளோ காலம் இவ்வளவு பேரிடர் பிறகு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கணும் மக்கள்கிட்டையும் சரி அந்த தொழிலாளர் தொழிற்சாலை உரிமையாளர்கிட்டும் சரி அதிகாரத்தில் இருக்கணும் சரி இந்த விபத்து தொடருது இதை தடுக்கிறதுக்கு இதுக்கு ஒரு இதுக்கு என்ன பண்ணுறதுங்கிற திட்டம் நம்மட்டும் இல்லை அது அதுங்க ஒரு பெரிய சீர்கேடு அதனால தான் ஆண்டுதோறும் பேரிடரில் நம்ம அந்த திடீர் திடீர்னு வெடி நம்ம பல உயிர்களை பறிவு கொடுக்க வேண்டிய சூழல் வருது அதுபோல் அதுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பை வந்து பெருக்கணும் எல்லாருக்கும் எல்லா வேலையும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் வாழ்விடத்திலேனா நீங்கள் வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னெடுக்கிறதை தவிர கிடையாது இப்போ நீங்கள் உதாரணமாக இப்போ நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைன்னு நான் சொல்கிறேன் இப்போ ஒரு இப்போ மாடு வளர்க்கிற இப்போ ஆயிரம் ஒரு பாலின் சந்தை மதிப்பு மட்டும் தமிழ்நாட்டில் ஒம்பது லட்சம் கோடி இருக்கு பால் எங்க இருந்து வருது தமிழ்நாட்டுக்கு இருந்து வருது ஏன் நீங்கள் ஏன் இருந்து வருது உங்களுக்கு என்ன பிரச்சனை மாடு வளர்க்குறது நீங்க நீங்கள் வீட்டுக்கூட ஒரு மாடு கொடுத்திய ஒரு ஆடு கொடுத்திய ஒரு நாட்டுக்கோழி கொடுத்திய ஏன் கொடுத்திய வறுமை போயிரும் நீங்கள் வீட்டில் வளர்க்க சொல்லி எங்கள் ஆத்தலப்பு கொடுத்திய நான் என்ன சொல்றேன் அந்த நாட்டில் வளர்ப்பேன்றேன் தானே ஒரு நாட்டுக்கோழியின் விலை கறி விலை எவ்வளவு அறுநூத்தி ஐம்பது ரூபா ஆட்டுக்கறி விலை எவ்வளவு ஆயிரம் ரூபா ஆடும் மாடும் நடமாடும் வங்கி அப்படின்னு சொல்றான் மொபைல் பேங்க்குங்கிறான் நடமாடும் வைப்பகம்ங்கிறான் உனக்கு என்ன உனக்கு அவமானம் அப்ப நீ வெக்கப்படுறா கருதிங்க வெக்கப்படு பால் குடிக்க வெக்கப்படு மாடு வளர்க்கறது உனக்கு அசிங்கமா இருக்குல்ல வெக்கப்படு அப்போ மாடு பண்ணை ஆயிரம் ஏக்கர்ல மாட்டு பண்ணைன்னா அது சார்ந்த வேலை படிச்சவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை வந்துடுது பாலை எடுத்து தயாரிக்க பாலாடை கட்டி தயாரிக்க நெய் தயாரிக்க மோர் தயாரிக்க வெண்ணெய் தயாரிக்க அதுக்குள்ள இந்த பால் நேரடி உணவுப் பொருளுக்கு இப்படி போகும்போது அந்த அது சார்ந்த தொழிற்சாலை வரும்போது காற்று விஷமாகாது நீர் நஞ்சாகாது நிலம் கெடாது புரிய புரிந்து நினைக்கிறேன் அப்ப எல்லாருக்கும் வாழ்விடத்தில் விருதுநகர்லேயே தொழிற்சாலை கரும்பு நல்லா விளையை கரும்புல இருந்து வெள்ளம் எடுக்க தயாரிச்சுக்கிற தொழிற்சாலை பனை வருது பனையிலிருந்து கருப்பட்டி தயாரிக்கிறது பனை உலையிலிருந்து பெட்டி தயாரிக்கிறது நாரில் இருந்து கட்டுறது ஒரு கயத்து கட்டில் நாற்பதாயிரம் ரூபா அமெரிக்கால அவங்களா நம்ப எழுதா ஒரு கயத்து கட்டில் நாற்பதாயிரம் ரூபா ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி இருக்குல்ல மண் சட்டி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா பதிமூணாயிரம் நீ பொருளாதாரம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் சாராய வித்தியங்களை சாகடிச்சுக்கிட்டு நீ ரொம்ப கேள்வி கேட்டால் ஆயிரம் ரூபா அம்மாவுக்கு கொடுத்துட்டு அப்புறம் மகளு கொடுத்துட்டு அப்புறம் மகனும் கொடுத்துட்டு இவ்வளவு காலம் கழிச்சு ஒரு நாளைக்கு முப்பது ரூபா தானே எங்க தகுதி இவ்வளவு காலம் கழிச்சு பொருளாதார பெருக்கத்துக்கு வா வேளாண்மை சார்ந்து வா வாழைய விளைவி விருது நார்ல ஒருத்தர் வாழை நார்ல பை செய்யறாரு வேட்டி செய்யறாரு சேலை செய்யறாரு வாழை மட்டையில சாப்பிடுற தட்டு தயாரிக்க முடியும் இவ்வளவு இருக்குங்க அந்த இடத்துக்கு வா மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர் தொழிற்சி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர் விவசாயம் செய்யறாங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர் அவர்கிட்ட கேக்குறாங்க இது மாதிரி உங்களை மாதிரி நீங்க விவசாயம் செய்ய போயிட்டீங்க அங்கதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும் அங்கதான் பொருளாதாரம் இருக்குங்கிறது தக்காளி வேலை ஐயோ ஆயிடுச்சு குதிக்கிறேன் நீங்க தக்காளி விளைய வைக்கிறது வெங்காயத்தை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யற வெங்காயங்க இவ்வளவு பெரிய நிலமும் வளமும் மனித ஆற்றலும் இருந்து ஒரு வெங்காயத்தை கூட விளைவிக்க சொல் இந்தியா உலகத்திலே மாட்டுக்கறிய அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு இது இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது அப்ப நான் இரண்டாயிரத்தி பதினாலு இப்ப முப்பது லட்சம் டன் ஏற்றுமதி செய்யும் பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் நம்பர் ஒன்னு நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றாரு உங்களுக்கு தெரியும் அதிகமா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற வருவாய் ஈட்டுகிற ஒரு தொழில் ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான் மாடு வளர்க்கறதுக்கு என்ன பிரச்சனை இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமை செஞ்சு அதிக லாபம் ஈட்டிட்டு வருது இந்தியா யார் எந்த நாட்டுக்கு ஏற்றுமை செய்து அவ்வளவும் கிறிஸ்தவ இஸ்லாமியர் நாடு அவன் காசை வாங்கி சாப்பிடுற இந்த நாடு இந்த அதிகாரம் இஸ்லாமியர் அடிச்சு வெளியில போடா திருத்தோலா ஓடுறான் அப்படின்னா எப்படி அப்ப ஊரானுக்கு நீ மாட்டுக்கரிய ஊட்டி விடுதா உள்ள சாப்பிட்டா அடிச்சு கொண்டுல இது ஒரு தத்துவம் வச்சிருக்கேன் நீ பாலின் சந்தை பொருளாம் பிரேசில் நம்பர் ஒன்ல இருந்தது முதலிடத்தில் இருந்தது பால் ஏற்றுமதியில் இப்ப பிரேசிலையும் முந்திக்கிட்டு இந்த இந்தியா வருதுன்னு சொல்றாரு டைரி டேல பிரதமர் பேசுனது பாலில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு இப்படியே பேசுறது இந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதாரம் பால் வித்தாலே நம்ம பொருளாதாரத்தில் தற்சார்பு அடையலான்னு ஏன் பால் விற்கலை ஏன் மாடு வளர்க்கல உனக்கு என்ன பிரச்சனை? ஹே டேவிட் சார் நான் வந்து உருவாக்குவேன். ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்கப் போறேன்னா அம்மா ஜெயலலிதா சட்டசபையில் பேசினது இருக்கு. இருக்கு பாருங்க இப்ப கேட்டீங்களா நான் 안ப்பட்டா அது அப்படியே அப்படியே சாதாரண கடலும் ராஜபட்டி இருக்கு.

அதுதான் வெளிநாடுகள்ல என்னதான் இந்த மூலப்பொருள் மூலப்பொருள் இல்ல இல்ல நீங்க என்னதான் மூலப்பொருள் குறைஞ்சாலும் இப்ப நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்ல பெட்ரோல் டீசல் விலை குறைவாக இருக்குங்கிறது ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கிறீங்க நமக்கு என்ன பிரச்சனையா நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கை நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா இந்த மூலப்பொருளின் விலை குறைஞ்சாலும் கூட இங்க குறையாத காரணம் எண்ணெய் நிறுவனங்கிற விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம்னு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம் பாத்தீங்களா தான் இது குறைக்க முடியல ஒரு சீருக்கு கொண்டு வர முடியல அவனுக்கு ஜிஎஸ்டியும் போட மாட்டீங்க நீங்க ஏன்னா அது அம்பானிட்டு இருக்கு இது அதானிக்கிட்டு இருக்கு சரக்கு மற்றும் சேவை வரின்னு பேர் அதுக்கு ஆனா சரக்குக்கு மட்டும் இல்லை வரி அப்ப இது யார் என் முதலாளிகளுக்கான நீங்க பொருளாதார கொள்கையை வகுக்கும் போது அவங்க லாப தேவைக்கான திட்டங்களை சட்ட வரைவுகளை கொண்டு வரும்போது போது இது பாதிக்கப்படுது அதான் பிரச்சனை அவன் மூல ரொம்ப குறைச்சாலும் இவன் அதே விலையில வச்சிருக்கிறது காரணம் அதுதான் அவன் குறைம்போது இவன் குறைக்கணும்ல அவன் குறைக்க மாட்டான் ஏன்னா இது முதலாளி லாபத்துக்கு உருவாக்கப்பட்ட பொருளாதார கொள்கை அதான் பிரச்சனை அது எங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்க அரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா மக்களை பாதிக்குதுன்னு நான் பதறுவேன் குறைப்பேன் அப்படி இல்லையே நீங்க நீங்க ஒரு சொத்து வரிய கூட்டிட்டீங்க மின் கட்டணம் தான் கூட்டிட்டீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து நான் என்ன பண்றது இப்போ ஒரு கடை வாடகைக்கு எடுத்திருக்கேன் நான் வாடகை வாடகை வீட்டில் கூடியிருக்கேன் வச்சுக்கிடுவோம் இந்த சொத்து வரி வாடகை வீட்டுக்காரரு சொத்து வரி கட்ட அவர் கையிலேருந்து போட்டு கட்டுவாரே அந்த வாடகை கூட்டி கட்டுவாரன் வாடகை உயர்த்து கட்டுவார் இப்ப மின் கட்டணம் மின் கட்டணம் வந்து உயர்ந்துருது மின் கட்டணம் உயர்வு வாடகை இதெல்லாம் சேரும்போது அத்தியாவசிய பொருள் எரிகாற்று எரிகாற்று ஊர்ல இப்போ நீங்க சிலிண்டர் விலை ஏறிடுது பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுது இதெல்லாம் ஏறும்போது என்ன ஆயிருந்ததுன்னா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் விலையேறி இருக்கு இப்போ இங்க விருதுநகர்ல விளையிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் சந்தை கூட்டிட்டு வரும்போது பாறை வந்து இந்த லாரி வாடகை அதனுடைய வாடகை அவனுடைய பெட்ரோல் டீசல் அதுக்கு டோல் கட்டுற ஆம்பாருங்க அந்த வாடகை இந்த செலவெல்லாம் சேர்த்து தக்காளி கத்திரிக்காய் பருப்பு எண்ணெயில ஏறிடுது அங்க வரும்போது இருபது ரூபா தக்காளி நாற்பது ரூபாய் ஆயிடுது அதனால மக்கள் வாழ முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுறாங்க இதெல்லாம் சரி செய்யணும் ஒரே வழிதான் என்னை ஜெயிக்க வச்சிருங்க